Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
பெண்களே, மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் கடுமையான வலியை குறைக்கணுமா? இந்த தேநீர்களில் ஒன்றை குடிங்க. மாதவிடாய் காலத்தில் பெண்களுக்கு ஹார்மோன் மாற்றங்களால் உடலில் சில தொந்தரவுகள் ஏற்படும். அதில் பெரும்பாலான பெண்களை பாதிப்பது மாதவிடாய் கால வயிற்று வலிதான். மாதவிடாய் கால வலிக்கு ஒரு சில பெண்கள் மாத்திரை மருந்துகளை எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் சிலரோ இதற்கு பல வகையான பக்கவிளைவில்லாத வீட்டு வைத்தியங்களை முயற்சி செய்வார்கள். அப்படி வீட்டு வைத்தியங்களை முயற்சிப்பவர்கள் இந்த டீ வகைகளையும் முயற்சி செய்து பாருங்கள். சிவப்பு ராஸ்பெர்ரி இலை தேநீர். ராஸ்பெர்ரி தாவரங்களின் இலைகளிலிருந்து சிவப்பு ராஸ்பெர்ரி இலை தேநீர் தயாரிக்கப்படுகிறது. இது பிளாக் டீ போன்ற லேசான சுவை கொண்டது. ஆனால் இதில் ராஸ்பெர்ரி போன்ற சுவையை கொண்டிருக்காது. பெண்களின் உடல் ஆரோக்கியம் தொடர்பான பல்வேறு பிரச்சனைகளுக்கு இது பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக கருப்பை தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் சுருக்கங்களுக்கு இவை நல்ல தீர்வாக இருக்கின்றன. இஞ்சி தேநீர். இஞ்சி தேநீர் காரமான இஞ்சி வேரில் இருந்து தயாரிக்கப்படுகிறது. இஞ்சி நாம் எப்போதும் நமது சமையலில் பயன்படுத்தும் இது பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டிருக்கிறது. பல வகையான வீட்டு வைத்தியங்களுக்கு இவை நல்ல பலன் அளிக்கின்றன. இதில் மாதவிடாய் பிரச்சனைகளும் அடங்கும். இதில் அழற்சி எதிர்ப்பு மற்றும் வலி நிவாரணி பண்புகள் இருப்பதால் இது வலி மற்றும் வீக்கம் என இரண்டிற்கும் நல்ல பலன் அளிக்கிறது. மாதவிடாயின் முதல் 3 முதல் 4 வரை நாட்களில் 750-2000 மிக்கி இஞ்சி பொடியை உட்கொள்வது மாதவிடாய் வலியை குறைக்க உதவுவதாக ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கெமோமில் தேநீர். உலர்ந்த கெமோமில் பூக்களால் கெமோமில் தேநீர் தயாரிக்கப்படுகிறது. இது லேசானது மற்றும் மலர் சுவை கொண்டது. இது மாதவிடாய் பிடிப்பு வலிகளுக்கு நிவாரணம் தருகிறதா என தெரியவில்லை என்றாலும் இது நல்ல தூக்கத்தை கொடுத்து சோர்வை குறைக்க உதவுகிறது. ஒரு ஆய்வில் தொடர்ந்து கெமோமில் தேநீர் எடுத்துக்கொண்டவர்களுக்கு அதிக இரத்தப்போக்கு குறைந்ததாக தெரிய வந்துள்ளது. பெப்பர்மெண்ட் தேநீர். பெப்பர்மெண்ட் செடியின் இலைகளிலிருந்து பெப்பர்மெண்ட் தேநீர் தயாரிக்கப்படுகிறது. பெப்பர்மெண்ட் இலைகளில் மெந்தால் நிறைந்துள்ளது. இது ஒரு வலுவான மணம் கொண்ட கலவையாக இருக்கிறது. இது குளிர்ச்சியான பண்புகளுடன் பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்கிறது. பெப்பர்மின்ட் எண்ணெயில் உள்ள மெந்தால் மென்மையான தசைப்பிடிப்புகளை குறைக்க உதவுவதோடு வலிமிகுந்த வயிற்றுப்பிடிப்புகளை குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது மாதவிடாய் பிடிப்பு வலியை குறைப்பதாக எந்த அறிவியல் ஆதாரமும் இல்லை என்றாலும் சில பெண்கள் இந்த வலி அனுபவ ரீதியாக குறைவதாக சில ஆதாரங்கள் இருக்கின்றன. இலவங்கப்பட்டை தேநீர். உலர்ந்த இலவங்கப்பட்டையிலிருந்து இலவங்கப்பட்டை தேநீர் தயாரிக்கப்படுகிறது. இது லேசான காரம் கலந்த இனிப்பான சுவையுடன் சூடாக தயாரிக்கப்படுகிறது. சில ஆதாரங்கள் இலவங்கப்பட்டை வீக்கத்தை குறைக்க உதவுவதாக கூறுகின்றன. இது மாதவிடாய் சுழற்சியின் போது ஏற்படும் வீக்கத்தை குறைக்கலாம். பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம் எனப்படும் கருப்பை நீர்க்கட்டி பிரச்சினைக்கும் இலவங்கப்பட்டை உதவுகிறது.
இந்த வீடியோவில் வழங்கப்பட்ட தகவல்கள் பொதுவான தகவல் மற்றும் கல்வி நோக்கங்களுக்காக மட்டுமே, மேலும் இது தொழில்முறை மருத்துவ ஆலோசனை, நோயறிதல் அல்லது சிகிச்சைக்கு மாற்றா பகிரப்படவில்லை. மருத்துவ நிலை குறித்து உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் உங்கள் மருத்துவர் அல்லது தகுதி வாய்ந்த சுகாதார வழங்குநரின் ஆலோசனையை பெறவும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.